தனி விமானத்தில் அவசரமாக டெல்லி செல்லும் விஜய்! அதிர்ச்சியில் தவெக தொண்டர்கள்! பாஜகவின் கிடுக்குப்பிடியில் தவெக! சமீபத்தில் நடந்த கரூர் துயர சம்பவத்திலிருந்தே தமிழக வெற்றிக் கழகமானது பேஸ்மென்டே ஆடிப்போயிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தலைமை இரண்டாம் கட்ட தலைவர்கள் தலைமறைவாகி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு டெல்லி புதிய செக் ஒன்றை வைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. சில முக்கியமான எச்சரிக்கைகளை விடுத்து விஜய்க்கு பாஜக நெருக்கடி கொடுத்து வருகிறதாகவும் டெல்லி வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. அதாவது விஜயிடம் பேசிய டெல்லி வட்டாரங்கள் கூறியதாவது, நீங்கள் ஒரே நேரத்தில் இரண்டு ஆளும் கட்சிகளை எதிர்க்க முடியாது என்றும், இங்கே பாஜக அங்கே திமுகவை ஒரே நேரத்தில் எதிர்க்க நீங்கள் ஜெயலலிதா கிடையாது, உஷாராக இருங்கள் என்றும் விஜயை எச்சரித்துள்ளதாம். டெல்லி சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் தாக்குப்பிடிக்க முடியாது, கவனமாக இருக்கவும் என்றும் கூறியிருப்பதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தேர்தல் நேரத்திலும் எங்கள் லாபி தேவை. நீங்கள் அங்கீகாரம் பெற்ற கட்சி கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி ஆட்சிக்கு வர நினைப்பீர்கள்? முதலில் உங்களுக்கு ஒரே சின்னம் கிடைக்குமா? அது மட்டுமில்லாமல் தமிழ்நாடு முழுக்க தொகுதிக்கு தொகுதி வேறு சின்னம் கொடுத்தால் என்ன செய்வீர்கள்? அதை வாங்கவும் கோர்ட்டுக்கு செல்ல நேரிடும். இதற்குத்தான் டெல்லி லாபி தேவைப்படும் என்று கூறுகிறார்களோ என்னவோ. சின்னம் கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் அரசியலில் சின்னாபின்னமாகி விடுவீர்கள், மறக்க வேண்டாம் என்று விஜயிடம் டெல்லி தலைமை கூறியிருப்பதாக அதிர்ச்சி தகவல்களும் வெளியாகி வருகின்றன. அதேபோல இதை அடிப்படையாக வைத்தே விஜய் பாஜக இடையே கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் விஜய் அரசியல் ரீதியாக கடும் நெருக்கடியில் சிக்கியிருக்கிறார். கட்சி தொடங்கி ஒரு வருடத்தில் விஜய்க்கு முக்கியமாக இரண்டு சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கிறது. அந்த இரண்டு சிக்கல்கள் என்னென்ன என்று பார்த்தால், அந்த சிக்கல் மூலம் விஜய்க்கு என்ன மாதிரியான ஆலோசனைகளை டெல்லி வழங்கியுள்ளது என்றும் பார்க்கலாம். விஜய்க்கு எதிராக கரூர் வழக்கு இருக்கிறது. இந்த வழக்கு விஜய்க்குத்தான் சிக்கலை தவிர விஜய் கூட்டத்திற்கு தாமதமாக வந்திருக்கிறார். அந்த வகையில் மிக லேட்டாக கூட்டத்திற்கு வந்தது. அதோடு கூட்டம் அதிகரிக்க வேண்டும் என்று சில இடங்களில் காத்திருந்தாராம். அதன் பின் போலீஸ் சொன்ன அறிவுரைகளை கேட்கவில்லை. இதெல்லாம் ஒரு பக்கம். மற்றொரு பக்கமோ கூட்டம் அதிகமாக இருக்கிறது என்று தெரிந்தும் விஜய் வண்டியை பிரச்சார வாகனமானது மெதுவாக வர வேண்டும் என்று சிலர் ஆலோசனை கூறியதாகவும் தகவல்கள் சொல்லப்பட்டு வந்தது. அதே சமயம் விஜய் அமைதியை தூண்ட வேண்டும் என்று நினைக்காமல் கலவரத்தை தூண்ட வேண்டும் என்ற திட்டம் இருப்பது போல வீடியோ போட்டார். இதெல்லாம் கோர்ட்டில் அவருக்கு கடுமையாக எதிராக திரும்பும். அதேபோல் விஜய் நடித்த 2015ஆம் ஆண்டு வெளியான புலி திரைப்படத்தின் தயாரிப்பாளர்களான SKT ஸ்டுடியோஸை சேர்ந்த PT Selvakumar மற்றும் சிபி ஆகியோர் காசோலை மூலம் வழங்கப்பட்ட 16 கோடி ஊதியத்தை தவிர 4.93 கோடி ரொக்கமாக கொடுத்ததாக அந்த ஆவணங்களும் காட்டின.
இப்படி சொர்க்கமாக வாங்கும் சம்பளத்திற்கு வரி கட்டாமல் விஜய் ஏமாற்றியிருக்கிறார் என்று வருமான வரித்துறை வாதம் வைத்துள்ளது. நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் வருமான வரித்துறையால் விதிக்கப்பட்ட 1.5 கோடி அபராதத்தை எதிர்த்து தொடுத்த வழக்கு கூட வருமான வரித்துறை கடுமையாக எதிர்த்துள்ளது. 2015-16 நிதியாண்டில் 15 கோடி கூடுதல் வருமானத்தை தாமாக முன்வந்து தெரிவித்ததற்காக இந்த அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த வழக்கும் விஜய்க்கு எதிராகத்தான் இருக்கிறதாம். இதனை மனதில் வைத்தே கடந்த 48 மணி நேரமாக பாஜகவின் டாப் தலைகள் சில விஜயுடன் அவர் நெருக்கமாக பேசி வருவதாக தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. பாஜக கூட்டணியில் இருக்கும் நடிகர் ஒருவரும் விரைவில் விஜயுடன் ஆலோசனை செய்ய உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மொத்தமாக விஜய்க்கு 50+ இடங்களை கொடுக்க பாஜக முடிவெடுத்துள்ளதாம். தமிழக வெற்றிக் கழகம் பாஜக அதிமுக இடையே இந்த கூட்டணி அமைக்கப்படும் வகையில் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகிறது. ஏற்கனவே பாஜக கூட்டணியில் அதிமுக இருக்கிறது. அதிமுகவிற்கு முதல்வர் பதவி உறுதி செய்யப்பட்டுவிட்டதும் குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கடந்த 27ஆம் தேதி கரூரில் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அப்போது அளவுக்கு அதிகமாக மக்களும் கூடியுள்ளனர். இதன் காரணத்தினால்தான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்ததாகவும் சொல்லப்பட்டது. இந்த சம்பவத்திற்கு திமுக தான் காரணம் என்று தவெகவும், தவெக தான் காரணம் என்று திமுகவும் குற்றம் சாட்டி வருகிறது. இதற்கிடையே பாஜக எம்பிக்கள் குழு சார்பில் உண்மை கண்டறிய கரூரில் விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது. இது தவிர தமிழக அரசு சார்பில் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையத்திற்கு விசாரிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி பார்த்தால் அருணா ஜெகதீசன் கரூரில் சென்று வேலுச்சாமிபுரத்தில் விசாரணையும் நடத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் விசாரணை நடத்தி 3 மாதங்களுக்குள் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசும் உத்தரவிட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் அளவுக்கு அதிகமான மக்கள் திரண்டதால் ஏற்பட்ட நெரிசலில்தான் 41 பேர் உயிரிழந்துள்ளனர். பலர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் பெரும் மனித இழப்பை தொடர்ந்து சம்பவத்திற்கு யார் பொறுப்பு என்ற விவகாரம் அரசியலில் சூடுபிடித்துள்ளது. திமுக தரப்பு கூட்ட நெரிசல் ஏற்பட்டதற்கு நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்திய தமிழக வெற்றிக் கழகமே தான் காரணம் என்றும் குற்றம் சாட்டி வருகிறது. அதே சமயம் தவெக தரப்பு நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை திமுக அரசு எடுக்காததே விபத்திற்கு காரணம் என குற்றம் சாட்டி வருகிறது. அது மட்டுமல்லாமல் இரு தரப்பும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டும் நிலையில் உண்மை நிலையை கண்டறிய மத்திய பாஜக எம்பிக்கள் குழு கரூரில் விசாரணையும் நடத்தி வருகிறது.
அந்த குழு பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை சந்தித்து அரசு மற்றும் காவல்துறை அதிகாரிகளிடமிருந்து விளக்கங்களும் பெற்று வருகிறதாம். இதனைத் தொடர்ந்துதான் தமிழக அரசு சார்பில் தனி விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. நீதிபதி அருணா ஜெகதீசன் தற்போது கரூர் மாவட்டத்தின் பல இடங்களிலும், அதாவது குறிப்பாக வேலுச்சாமிபுரம் பகுதியில் சம்பவம் நடைபெற்ற இடத்தை நேரில் பார்வையிட்டு சாட்சியங்கள் மற்றும் ஆதாரங்களை சேகரித்து வருகிறாராம். இந்த சூழ்நிலையில்தான் தமிழக அரசோ அதிகாரப்பூர்வமாக ஒரு உத்தரவை வெளியிட்டுள்ளது. அதன்படி அருணா ஜெகதீசன் ஆணையம் 3 மாதங்களுக்குள் தனது விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இது அரசின் கவனத்தையும் பொதுமக்களின் நம்பிக்கையையும் ஒரு சேர பெற்றிருக்கிறது. எதிர்வரும் வாரங்களில் நீதிபதி அருணா ஜெகதீசன் குழுவானது மேலும் பல முக்கிய அதிகாரிகள் மற்றும் சாட்சியர்களை விசாரிக்க இருப்பதாகவும் குறிப்பிடத்தக்கது. இந்த விசாரணையின் அடிப்படையில் முடிவுகள் தமிழக அரசின் நடவடிக்கைகள் மற்றும் வரவிருக்கும் தேர்தல் சூழ்நிலையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என அரசியல் வட்டாரங்களும் கணிக்கின்றன. மேலும் அது மட்டுமில்லாமல் இந்த கரூர் துயர சம்பவத்தினால் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்திய அளவில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்களும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நெருக்கடி கொடுத்து வருவதாகவும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மத்தியில் பேச்சுக்களும் அடிபடுகிறது. இதன் அடிப்படையில் பாஜகவானது இவர்கள் ஒன்று எங்களுடன் கூட்டணி சேர வேண்டும், இல்லை என்றால் இந்த கரூர் சம்பவத்தை வைத்து உங்களுக்கு சின்னத்தை ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட மாட்டோம் என்றும், இதன் காரணத்தினால் உங்களுடைய சின்னம் ரத்து செய்யப்படும் என்றும் அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இப்படி இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்ட தமிழக வெற்றிக் கழகத்தை காப்பாற்றுவதற்காக தற்போது விஜய் அவர்கள் அதிரடி முடிவு ஒன்றை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது என்னவென்றால், நேரடியாக டெல்லி சென்று மோடியை சந்தித்து தனக்கு ஆதரவு கொடுங்கள், தனது கட்சியை காப்பாற்றுங்கள் என்று அவரிடமே சரண்டர் ஆவதுதான் ஒரே முடிவு என்று அவர் முடிவெடுத்திருப்பதாக தற்போது அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது.